ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமே எங்களுக்கு காலையில் என்ன டிஃபன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாடுமே, அப்புறம் வந்து வறுத்த வெங்காயம், பச்சை மிளகாய்.
ஞாயிற்றுக்கிழமை அதுமா என்ன நடக்குதுங்க? ம். ம்.
பச்சை மிளகாய் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான்.
ம்.
அதனால வறுத்துக்கிறேன்.
நான் வந்துங்க இப்போ முந்தியெல்லாம் சாப்பிட்டுருந்தேன். இப்போ அந்த அல்சர் வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாயினாவே அலர்ஜி. இப்போ வந்து வெங்காயம் வந்து போட்டு சூப்பராக வணக்கி பழைய சாப்பாடு கரைச்சி.
ம்.
ஆனால் உண்மையாலுமே தேவாமிர்தம்பாங்களோ இந்த களைப்பில் குடிச்சோம்னு உண்மையாலுமே நான் ஆடு பிடிச்சி கட்டிட்டுங்க, கட்டரை கூட்டிட்டுங்க, தண்ணியெல்லாம் செடிக்கு பிடிச்சி ஊற்றிட்டு ஒரு களைச்சி போயிருந்தேங்க.
<laughs>
பாப்பா கூப்பிட்டு பூத்தங்காட்டி உண்மையாலுமே இனிமேல் தேவாமிர்தம் மாட்டம் இருக்குது. அப்படி ஒரு சூப்பராக இருக்குது இந்த பழைய சாப்பாடுமே இந்த வெங்காயம். நீங்கள் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா? நீங்களாம் காலையில் சாப்பிட்றீங்களான்னு சொல்லுங்கள். ஆனால் சாப்பிடுங்க, அடிக்கடி சாப்பிடுங்க. இதுதான் எங்கள் அப்பா உங்கள் அம்மாவும்
இப்போ வந்து நைட்டு வந்து வெஜிடபிள் பிரியாணி செஞ்சது வந்து இருக்குது, குழந்தைங்களுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்.
எப்படி இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாள் லேட் ஆகுன்ட்டு. ஆனால்
ம்.
அங்கே பாருங்க
அது வேணான்னு சொல்லிட்டு
ஆராதனா.
பிரியாணியும் தயிரும் பாருங்க.
இரு, அது வேண்டான்னு சொல்லிட்டு சுகாஸ் பாருங்க பழைய சாப்பாடு ஆராதனாவும் இப்போ அழுதுட்டு இருக்குது. அதுக்கும் இங்க பாருங்க கப்பில் ஊற்றி வச்சுட்டேன்.
ஆமாங்க.
ஏன்னா பழைய சாப்பாடுனா ரெண்டு பேருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்.
இல்லைங்க, அதில் கொஞ்சம் தலைவலி மாத்திரை போட்டிருக்குதுங்க நண்பர்களே. அதனால வந்து ஆராதனை அதை சாப்பிடக்கூடாதுங்க.
<laughs>
அப்படி சொன்னேன், அந்த சாப்பாடு அப்படியே வச்சுட்டு வந்துருவாங்கன்ட்டு அப்படி சொன்னேன்.
ஆமா. அது காய் சாப்பாடு சாப்பிடாம அப்படியே வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு ஆராதனாக்கா அப்படி சொன்னான்.
ஆனா இங்க பாருங்க, இது வந்து ஆராதனா குட்டிக்கு
மயிலு அப்படி எங்க வேற எங்க என்ன பண்ண? ஏ கேமரா திருப்பணு சிரிக்கிறான்டா.
வெண்ணெய் சாப்பிடும் கிருஷ்ணர். இது வந்து ஆராதனா குட்டிக்கு தான் வந்து ஊற்றி வச்சிருக்கிறோம்.
ம்.
ஆராதனா குட்டி வந்து குடிச்சுக்குவாங்க. உங்களுக்கு யார் யாருக்கு இதெல்லாம் ஃபேவரட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. வறுத்த வெங்காயம், வறுத்த மிளகாய் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லி
ஆமா. ம்.
எங்கள் அம்மா உங்கள் அப்பாவும் காயத்ரி
சொல்லுங்க.
ம்.
ரெகுலராக இதுதான் காலையில்.
சரிங்க.
அந்த வயசானதுக்கு அப்புறம் அப்புறம் மதியானத்துக்கு மேலே 11 மணிக்கு மேலே சாப்பாடு செஞ்சு ஆரம்பித்து 2 மணிக்காட்டு சாப்பிடுவாங்க.
ஆ.
நான் உண்மையான அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் வராத ஆண்டாம வச்சிருந்துச்சு.
ம்.
இது குடித்தா ரொம்ப நல்லது காலையில்.
நல்லது. ஆமாங்க அத்த.
அந்த காலத்தாளுங்களாம் ரெகுலரா குடிப்பாங்க. நம்ம தான் வந்து ஏதாவது ஒரு டைம் மீதி ஆனா தான் இப்படி ஊற்றி வைக்கிறோம்.
ம்.
அதுவும் ஏதாவது ஒரு டைம் தான் சாப்பிடுவோம்.
ஆமா. அந்த காலத்துலலாம் தூக்குவாளியில போட்டு இந்த சாப்பாடு பழைய சாப்பாடு தானே கொண்டுட்டு போய் சாப்பிடுவாங்க. <laughs>
அருமையாக இருக்குது.
ஓகே, இதுதான் எங்களுக்கு Sunday Special காலையில.
ஆமா.
மதியத்துக்கு என்னங்கிறது அப்புறம் பார்க்கலாம்.
சில பேர் பச்சை மிளகாயை அப்படியே செடியில் பறிச்சு கடிச்சு குடிப்பாங்க.
பார்க்கலாம். கடிச்சு அப்படியே சாப்பிடுவாங்க.
ஆமாம், அது பிடிக்குமாமா, அது ரொம்ப நல்லா இருக்கும்பாங்க.
அதான் அதாங்க அத்த. சரி எல்லாம் சாப்பிடுங்க. நானும் வரேன்.
ஓகே.
நீ வந்து ஒரு குண்டா சாப்பிட்டுக்கா, அப்புறம் சூடாக சாப்பாடு செஞ்சுக்கலாம்.
<laughs> ஆ சரிங்க அத்த.